வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று மறுமை வாழ்க்கை என்ற தலைப்பிலே எனக்கு சில கருத்துக்களை பகிரும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய OMEIAT ட்ரஸ்ட் நிர்வாகிகள் அனைவருக்கும் அல்லாஹ் நற்கூலி தந்தருவானாக என்று கூறி துவா செய்த வண்ணம் எனது உரையை துவங்குகிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மறுமை வாழ்க்கை. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த நாம் இப்பொழுது கூட இந்த பஜர் தொழுகைக்கு பிறகு இந்த ஒரு செயல்பாட்டிலே இந்த ஜூம் மீட்டிங்கிலே இணைந்திருக்கிறோம் என்றால் இது கூட நம்முடைய மறுமையை உணர்த்தக்கூடியதாக, மறுமையில் நன்மை அடையக்கூடியதாக இது இருக்கிறது. ஆகவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் எதற்காக இந்த விஷயத்தை நாம் செய்கிறோம் என்றால், நாம் நாளை மறுமையிலே அல்லாவிடத்திலே நற்கூலி பெறுவதற்காக. ஆக யாருடைய உள்ளம் சொர்க்கத்தை விரும்புகிறதோ அவர்கள் மறுமை சிந்தனையோடு இருப்பார்கள். நாம் நாளை மறுமையிலே மரணித்த பிறகு அந்த கேள்வி பதில் கேட்கக்கூடிய அந்த நாளிலே, நாளை மறுமையிலே நாம், சார் கேட்குதா சார்?
கேக்குது சார், கேக்குது சார், கரெக்டா இருக்கு.
நான் பேசுறேன் கரெக்டா இருக்கா சார்? எதனா இருந்தால் சொல்லுங்க.
ஆ ரைட். ஆ நீங்க நீங்க பேசுங்க பேசுங்க.
ஓகே. ஆக இந்த மறுமையுடைய அந்த ஆக்கிரத் என்று சொல்வார்களே, அந்த மறுமையிலே நாம் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு பெரிய முயற்சிகள். இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் அதனை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்த நிலையிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இளைஞர்கள், இவர்கள் அந்த மறுமை டே ஆஃப் the judgement, அதில் வந்து நாம் அல்லாவிடத்திலே பதில் சொல்ல வேண்டும். நாம் எல்லாம் கேட்ட செய்திகள் தான் இங்கே நான் சொல்ல போகிறேன். ஆக சொர்க்கத்தை அடைய வேண்டும், அந்த இலக்கு, அந்த இலட்சியம், அந்த ஆம்பிஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நல்ல அமல்கள் செய்ய முடியும். ஆகவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் அந்த மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு தான் இந்த கல்வி நிறுவனங்களை எல்லாம் நாம் நிறுவி வருகிறோம். எதற்காக நம் முன்னோர்கள் தமிழகத்திலே பார்க்கிறோம், எத்தனையோ ஊர்கள் இஸ்லாமிய மேல் விசாரம், வேலூர், வாணியம்பாடி, பேரணாம்பட்டு, ஆம்பூர், மேலப்பாளையம், ராமநாதபுரம், கீழக்கரை, திருப்பூர், இன்ன பிற எல்லா ஊர்களும், கோயம்புத்தூர், எல்லா ஊர்களையும் பெரும்பாலும் அனைத்து மாவட்டங்களிலும் நமது முன்னோர்கள் கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள் அல்லது மருத்துவமனைகளுக்கு அரசாங்கத்திற்கு இடம் கொடுத்துள்ளார்கள். எத்தனையோ வரலாற்று செய்திகள் நாம் பார்க்கிறோம். கல்வி நிறுவனங்களுக்கு கொடுத்துள்ளார்கள், இல்லை இவர்களே கட்டி அதை பராமரித்து வருகிறார்கள், அதை நிறுவி வருகிறார்கள். இது எல்லாமே எதை நோக்கி செய்கிறார்கள்? சதக்கத்துல் ஜாரியா, கல்விக்கு நாம் உதவி செய்வது மறுமையிலே நமக்கு வெற்றியை தரும், மறுமையிலே அல்லாவிடத்திலே நிரந்தர தர்மத்தை தரக்கூடியது என்பதாக. அதற்காக தான் இந்த ஏற்பாடுகளை அவர்கள் நினைத்திருந்தால் அதில் ஒரு தொழில் முதலீடு செய்து ஒரு கம்பெனி வ வளாகம் கட்டி அதிலே வியாபாரம் செய்து வணிகம் செய்து பல லட்சம் கோடிகள் அவர்கள் சம்பாதித்து சுகபோகமாக அவர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. மாறாக அவர்கள் செய்தது கல்வி நிறுவனங்களை உருவாக்கினார்கள். ஓ அது உயர்ந்த லட்சியம். அதை அந்த கல்வி நிறுவனங்களை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆகிய கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தீனானது, இந்த மார்க்கம் பின்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த மார்க்கத்தை பின்பற்றுவது ஒரு நேரத்திலே மிகவும் கடுமையாகிவிடும். இதை பின்பற்றுவது என்பது நெருப்பை கையில் வைத்திருப்பதை போல ஆகிவிடும் என்பதாக. தற்பொழுது அப்படியான சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை நாம் பின்பற்றுவது என்பது மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலையே, சூழல் அப்படி இருக்கிறது. ஆக அந்த சூழலிலிருந்து நாம் வந்து இந்த இவற்றை நாம் தவிர்க்க வேண்டும். அந்த சூழலிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் இந்த தீனுடைய மார்க்கத்தை பின்பற்றுவது ஒரு கடினமான சூழ்நிலை. இதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நெருப்பை கையில் எடுத்துக்கொண்டு நாம் வாழ்வதை போல ஒரு கடினமான சூழ்நிலை வரும் இஸ்லாத்தை பின்பற்றுவது. அந்த சூழல் தற்காலத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த சூழலிலே நாம் நம்முடைய ஈமானை எப்படி பாதுகாத்துக் கொள்வது? இந்த தொழில்நுட்பம் நிறைந்த காலத்திலே தவறுகள் செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இந்த காலத்திலே நம்முடைய நப்சை, நம்முடைய மனநிலையை ஒருமைப்படுத்துவது எவ்வாறு? குறிப்பாக பொது வாழ்க்கையிலே நாம் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களே நாம் இருக்க நடத்தக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், நிர்வாகிகள், அலுவலர்கள், நாம் முன்மாதிரியாக இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்போ முயற்சினா இறையச்சம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மிடத்தில் இருந்தால் மட்டும்தான் அத்தகைய மறுமை வாழ்க்கையை நோக்கி நம்முடைய பயணம் தொடரும். ஆகவே இது போல ஆஹ் அல்லாஹ் கூட குரான்ல மது அருந்தக்கூடாது, இன்ன பிற தவறுகள் எல்லாம் வந்து தடை செய்தார்கள்.
அவர்கள் எப்படி தடை செய்தார்? அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? நீங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் இவற்றையெல்லாம் ஹராமான விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது, இஸ்லாம் எதெல்லாம் தடுத்திருக்கிறதோ அவற்றை நீங்கள் செய்யக்கூடாது என்பதாக தான் இறைவன் வந்து மறுமையை வச்சுதான். அப்படி நீங்கள் செய்தால், கட்டுப்பாடோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தால் மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் என்பதாக அல்லாஹ்வே திருமறை குரானிலே அப்படி அப்படி சொல்லிதான் மறுமையை சுட்டி காட்டுகிறான். சில கண்டிஷன்ஸ், சில வந்து தடை செய்யப்பட்ட செயல்களை நாம் செய்யக்கூடாது என்பதாக. ஆக இவ்வாறு நமக்கு ஏராளமான சொர்க்கம் நரகம் குறித்து ஏராளமான வசனங்களை நாம் குரானில பார்க்கிறோம். ஆக இந்த உலக மோகம் நம்மை மறுமையை விட்டு தடை செய்யும். உலக மோகமாக உலக ஆசைகள் இவற்றை நாம் முறையாக கடைபிடிப்பதற்கு இஸ்லாத்தை தடை கற்களாக இந்த இவைகள் இருக்கின்றன. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இத்தகைய விஷயத்தில் நாம் கவனமாக இருந்து மறுமை லட்சியத்தோடு நம்முடைய அமல்களை செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய கல்வி சேவைகள், இன்ன சமூகத்திற்கு சேவைகள் எதுவாயினும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் நாடி, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செய்ய வேண்டும். உலக ஆதாயம் கருதியோ அல்லது உலகத்தில் பெயர் புகழ் வேண்டும் என்பதற்காகவோ நாம் செய்யும் பொழுது சில இடத்தில் வெளிப்படையாக நாம் புகைப்படங்களை போடுவோம், செய்த செய்வோம். அது இஸ்லாத்தில் வெளிப்படையாக சில விஷயங்களை செய்யலாம். அது ஒரு அவேர்னஸ்க்காக, விழிப்புணர்வுக்காக நாம் அந்த வீடியோக்கள், நாம் செய்த செயல்பாடு, கல்வி செயல்பாடுகள், சேவை செய்த செயல்பாடு வெளிப்படையாக செய்யலாம். இஸ்லாத்தில் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று வெளிப்படையாக தர்மம் செய்யலாம், மற்றொன்று மறைமுகமாக செய்வது. ஆக நமக்கு எப்படி செய்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம்தான். ஆக மொத்தத்தில் அனைத்து செயல்களும் எண்ணங்களை பொறுத்துள்ளது. இப்போ வெளிப்படையாக நம்ம ஒரு நல்ல அமல் செய்கிறோம்னா அது வந்து அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நாம் அதை செய்கிறோம். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நாம் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய இதில் மறுமையில நமக்கு அதுக்கான கூலி கிடைக்கும். இப்போ இந்த எண்ணத்துல ஒருவர் நல்ல அமல் செய்கிறார்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அதற்கான கூலியை கொடுப்பான். இல்லை, என்னை நிர்வாகம் மேனேஜ்மெண்ட் புகழணும், நிர்வாகிகள் புகழ வேண்டும், ஊர் உலகம் புகழ வேண்டும் என்று ஒரு செயல்பாடை ஒருவர் தீய எண்ணத்திலே செய்கிறார், அதற்கான புகழ் இங்கே பெற்றும். நாளை மறுமை நாளிலே சொல்வான், நான் உலகத்தில் அதை செய்தேன், இது செய்தேன், அதற்கான கூலியை உனக்கு உலகத்திலே கிடைத்து விட்டது, புகழ் பேர் என்று அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு அதை ஆஹ் அவ்வளவுதான். அல்லாஹ் வந்து அதற்கான கூலியை தரமாட்டான் மறுமையிலே. அப் நாம் செய்வது நம்முடைய எண்ணங்களை பொறுத்தது. மறுமை எந்த ஒரு செயல் செய்தாலும் சிறிய அமலாக, ஒரு திக்ர் செய்வது, ஒரு ஸலவாத் சொல்வது, ஒரு தொழுகை, எது செய்தாலும், எந்த தான தர்மங்கள், சதக்கா எது செய்தாலும் பிறரிடத்திலே, மனிதர்களிடத்திலே நாம் புகழ் தேடுவதை தவிர்க்க வேண்டும். முகஸ்துதிக்காக செய்ய வேண்டும். இன்றைக்கு சில விஷயங்கள் முகஸ்துதிக்காக செயல்படுகிறது. சில விஷயத்தில் ஈகோ, அவர் செய்தாங்க நம்மளும் செய்யலாம் என்ற மாதிரி சில போட்டி போடு செய்யப்படுகிறது. அமல் செய்வதிலே போட்டி மனப்பான்மை இருக்க வேண்டாம், இருக்க வேண்டும், தவறில்லை. ஆனால் எல்லாமே நம்முடைய எண்ணங்களை பொறுத்து தான் இருக்கிறது. ஆக அன்பிற்கினிய கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த உலக மோகத்திலிருந்து நம்மை மறுமை மறுமை வாழ்க்கை வெற்றிக்கு உலக மோகம் நமக்கு தடை செய்கிறது. உலக ஆசாபாசங்கள், உலக இன்பங்கள், இந்த அற்பமான விஷயங்கள் நமக்கு தடையாக இருக்கிறது. அது நம்ம ஷைத்தானை விட்டு, ஷைத்தான் நமக்கு அலங்கரித்து காட்டியிருக்கிறான். ஆக அந்த ஷைத்தான் இடத்திலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். பேசும் என்னை உட்பட எல்லாரையும் வழிகெடுக்க உண்மையான அடியார்களை அல்லாஹ் யாராலும் எதுவும் செய்ய முடியாது, ஷைத்தானால். ஆக ஷைத்தானை விட்டு நாம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆக இந்த உலக வாழ்க்கை ஒரு வீணும் விளையாட்டுக்காக தான் இறைவன் படைத்துள்ளான். அது வந்து ஒரு மோகத்தை உரு ஏற்படுத்துவது. இதில் யார் வீணும் விளையாட்டுக்காக அல்லாஹ் படைக்கவில்லை. ஆனால் இது நாம் அப்படி வீணு விளையாட்டாக படைத்திருக்கிறான் என்று நினைத்து கொண்டு பலர் இதுதான் வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை. இது எப்படி நிரந்தரமான வாழ்க்கையாக இருக்க முடியும்? நாம் தூங்கி எழுந்தால் காலையில் எழுவோம் என்பது நிரந்தரமில்லை. அடுத்த ஜூம் மீட்டிங்கில் நான் பேசுவேன் என்பது நிரந்தரமில்லை. நாளை இருப்பேன் என்பது நிரந்தரமில்லை. இன்று இருப்பேன் என்று நிரந்தரமில்லை. அப்படி நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கையை மனிதன் நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டு இன்றைக்கு இஸ்லாமிய இளைஞர்கள், இஸ்லாமியர்கள் சிலர், சில பேர், எல்லோரும் கிடையாது, அவர்கள் பார்த்தோம்னா பெரும்பாலான குற்ற செயல்களிலே நாளிதழ் செய்தித்தாள் வரும் பொழுது கடத்தல், இன்ன பிற இன்ன பிற தீமையான செயல்கள், தவறான செயல்கள், ஒரு அருவருக்கத்தக்க செயல்கள் எல்லாம், சில போதைப் பொருட்கள், இவற்றை கடத்துவது, பணத்தை கடத்துவது. சமீபத்தில் கூட கேரளாவில் ஒரு சம்பவம், ஒருவர் பிடிபட்டார். அவரிடத்திலே அந்த தவறான பண பரிவர்த்தனை பணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இப்படி ஏதாச்சும் ஒரு இது திருட்டு சம்பவங்கள், கொலை, கொள்ளை, இது போல சில முஸ்லீம்கள் போதைப்பொருள் கடத்தல் இதில் வந்து ஈடுபடுறாங்க. காரணம் என்ன? மறுமை சிந்தனை இல்லை. அவற்றில் வரக்கூடிய பெரிய வருமானத்தை வைத்து நாம் சுகமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், வசதியாக வாழ வேண்டும், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம்.
ஆக தன்னுடைய சிந்தனையை ஆக்கப்பாதையில் செலுத்தாமல் அழிவு பாதையில் இன்றைய இஸ்லாமிய இளைஞர்கள் சிலர் செல்கிறார்கள். இதற்கு காரணம், ஒரு மனிதன் தவறு செய்ய காரணமே மறுமை சிந்தனை, மறுமை வாழ்க்கை, ஆஹ் அந்த ஒரு சிந்தனை இல்லாததினால்தான் அந்த சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஆக இந்த உலக மோகம் என்பது நம்மை தவறான பாதைக்கு அழைத்து செல்கிறது. ஆக அன்பிற்கினிய சகோதரர்களே, இவற்றையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு மிக கவனத்தோடு ஒவ்வொரு செயல்பாடையும் நாம் செய்யணும். அதே போல இந்த உலக வாழ்க்கை ஆஹ் இறைவன் வீணும் விளையாட்டுக்காக படைக்கவில்லை. நாம் யார் இதில் சிறந்தவர்கள் என்பதற்காக சோதிப்பதற்காக படைத்துள்ளான். அப்போ அந்த சோதனையில ஒரு எக்ஸாமினேஷன் ஆல், அந்த சோதனையில நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்காக தான் இறைவன் படைத்துள்ளான். இந்த உலக வாழ்க்கையை இறைவன் கொசுவினுடைய இறக்கையை விட அற்பமாக கருதுகிறான். இந்த அதுக்கு மதிப்பே இல்லை இந்த உலக வாழ்க்கை. அப்படிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்து சென்றால் எவ்வளோ ஒரு அற்பமானது, அதை விட அற்பமானது. ஒரு பயனாளி ட்ராவல் பண்ணுறாரு, கொஞ்சம் வெயில் அடிக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறாருங்க, ஒரு ஓய்வு எடுக்கிறாரு. அந்த ஓய்வை விட அற்பமானது. அது போலதான் இந்த உலக வாழ்க்கைக்கும் எனக்கும் கேட்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார சொல்லா மற்ற நாட்டின் அதிபர் பாரசீகம், ரோமபுரி அவங்கெல்லாம் வந்து வசதி வாய்ப்போட சொகுசா வாழ்றாங்களே, நீங்க மட்டும் ஏன்? அப்பதான் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், இந்த மரத்தடியில ஓய்வு எடுத்துட்டு போற மாதிரி தான் இந்த உலகத்து வாழ்க்கைக்கும் எனக்கும் எதுவும் சம்பந்தமே கிடையாதுன்றார். அதே போல ஒரு அற்பமாகத்தான் நபிமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து அதிகமாக சொல்லுங்க. நபி பெயர்கள் கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் ஸலவாத் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்முடைய அந்த அதிகாலை அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்கினிய கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஆக இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரத்தினுடைய நிழலில் அமர்ந்து செல்வதைப் போலதான், ஓய்வெடுப்பதைப் போலதான் இந்த உலகம். அது எப்படி போகிறோம், ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உட்காருவோம், அடுத்து நம்ம பயணத்தை தொடர்ந்துருவோம். ஆக அதை விட ஒரு அற்பமானதான் இந்த உலக வாழ்க்கை. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முன்னொரு எடுத்துக்காட்டும் நபித்தோழர்களுக்கு சகாபாக்களுக்கு எடுத்து சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இறந்தவர் இறந்த ஒரு ஆடு, காதறுக்கப்பட்ட ஆடு, இதை நீங்க யாருன்னா ஒரு திரகம் கொடுத்து வாங்குறீங்களான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களிடத்திலே கேட்கிறார்கள். அவ்வாறு கேட்கும் பொழுது அந்த நபி தோழர்கள், யா ரசூலல்லாஹ், ஏற்கனவே இது உடல் குறைப்பட்ட ஆடு, உடல் நலிவுற்ற ஆடு ஒன்று, ரெண்டாவது காதர் குறைபாடுள்ள ஆடு, மூன்றாவது இறந்து போயிருக்கிறது. இதை போல் யார் ஒரு திரகம் கொடுத்து வாங்கி என்ன பையன் என்று கேட்கிறார். அதே போலதான் இந்த செத்து போன ஆடு இறந்து போன ஆட்டை விட மதிப்பு குறைவானதுதான் இந்த துன்யாவுடைய வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களுக்கு மறுமை சிந்தனையை ஊட்டுகிறார்கள். அப்படி பாருங்க, எப்படிப்பட்ட உதாரணங்கள் எல்லாம் நபிகளார் சொல்லி சென்றுவிட்டு இருக்கிறார்கள். ஆக நாம் எத்தனை பேர் இதில் நாம் கடைபிடிக்கிறோம், எத்தனை பேர் இதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். ஆக கடலின் ஒரு சொட்டு நீரை விட அற்பமானதுதான் இந்த உலக வாழ்க்கை. ஒரு சொட்டு நீர் தான் இந்த உலக வாழ்க்கை. அப்போ மற்ற எல்லாமே மீதி எல்லாம் எவ்வளோ, மீதி கடலெல்லாம் மறுமை தான். அங்கே இந்த உலகம் ஒரு சோதனை களம். இது ஒரு சோதனை களம். நம்மில் யார் சிறந்தவர்? நீங்கள் சோதிக்காமலே வெற்றி அடைவீர்கள் என்று எண்ணிக்கொண்டீர்களா? அல்லாஹ் திருமறை குரானிலே கேட்கிறார். நம் முன்னோர்கள் நபிமார்கள் சோதிக்கப்பட்டார்கள், சோதனைக்கு உட்பட்டார்கள். இன்றைக்கு நாம் சோதனை வந்தால் இஸ்லாம் தடை செய்த விஷயத்தில் நாம் ஈடுபடுகிறோம். அடுத்த ஆப்ஷனுக்கு நாம் போயிடுறோம். அதற்கு காரணம் மறுமை சிந்தனை இல்லை, மறுமை நோக்கமில்லை, மறுமை வெற்றி முக்கியமில்லை. இந்த அற்பமான உலகம், நிலையற்ற உலகம், நிரந்தரமில்லாத இந்த உலக வாழ்க்கைக்காக இஸ்லாத்தை நாம் பின்பற்றுவதில்லை. இஸ்லாத்தை முறையாக இந்த இஸ்லாமிய சமூகம் ஒட்டுமொத்த உலகத்திலும் பின்பற்றுவதில் தவறிவிட்டார்கள். ஒரு பக்கம் அரபு நாடுகளிலே செல்வ செழிப்போடு இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டவையை அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. எது எதை நபிகளார் அவர்கள் தடை செய்தார்களோ அந்த விஷயத்தை இன்று திரையரங்கம், ஆஹ் மதுபானம் அனு அனுமதி இருக்கிறது, ஆடை கட்டுப்பாடு நீக்கப்படுகிறது. ஆக இப்படி எந்த அரபுலகத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டுகள், மக்காவிலே பதிமூன்று ஆண்டுகள், மதினாவிலே பத்து ஆண்டுகள், இருபத்தி மூன்று ஆண்டுகள் போராடி பல்வேறு சோதனைகளுக்கு அந்த மக்கத்து காபிர்கள் இடத்திலே அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து பைத்தியக்காரன் என்றார்கள், சூனியம் செய்கிறார் என்றார்கள், கதை சொல்கிறார் என்றார்கள், கேலி கிண்டல் விமர்சனங்கள் எல்லாவற்றையும் அடித்தார்கள். பல்வேறு சோதனைகள், எத்தனை இழப்புகள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பல இழப்புகள். எப்படி சோதனை அவருக்கு? சாதாரண சோதனையா? மறுமைக்காக பொறுத்து கொண்டார். பிறப்பதற்கு முன்பாகவே அப்பாவை இறந்து விட்டார். அப்பாவை பார்த்ததே கிடையாது. பிறந்த பிறந்த சில மாதங்கள், ஆறு மாதங்கள்ல அம்மா இறந்துட்டாங்க. தாய் தந்தையோ இல்லாம பெரியப்பா சித்தப்பா கிட்ட வளர்ந்தார். அவர்களும் சில நேரத்தில் இறந்து விட்டார்கள். அபு முத்தலிப் அவங்களுடைய தாத்தாவும் இறந்து விட்டார்கள்.
சரி, வாழ்க்கைன்னு வரும்போது அன்பு மனைவியாக இருந்த கத்தீஜா ரலியல்லாஹு அவரும் இறக்கிறார்கள். இவருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளும் மரணித்து விடுகிறார்கள். அப்படி இப்படி சோதனை மேல் சோதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் அவர்களுக்கு. அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அவர் அவர் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அவர் வந்து தன்னுடைய முழுக்க முழுக்க அல்லாவிற்காகவே அவர் வாழ்ந்தார், மறுமைக்காகவே அவர் வாழ்ந்தார். ஆக அன்பிற்கினிய கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து எதற்காக காட்டினார்? மறுமைக்காக. ஒரு முன்மாதிரி முஸ்லீமாக, முன்மாதிரி நபியாக வாழ்ந்தார் மறுமைக்காக. அப்போது நாம் இவ்வளவு ரோல் மாடல், எவ்வளவு தெளிவான வழிகாட்டுதல், இவ்வளவு தெளிவான ஒரு முன்மாதிரி நம்முடைய சமுதாயத்திற்கு, இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மறந்துவிட்டு மறுமையில் நாம் எப்படி நாம் மறுமை வாழ்க்கையில் அதை சிந்தனை இல்லாமல் இந்த சமூகம் வாழ்கிறது என்பதை நாம் நினைவில் கூறிய பதிய வைக்க வேண்டும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு சொர்க்கத்திலே ஒரு சாட்டை அளவு நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த உலகமே கொடுத்தாலும் அது நமக்கு கிடைக்காது. சொர்க்கத்தில் ஒரு சாட்டை அளவு இடம் கிடைக்க வேண்டும். இந்த உலகத்தை உலகத்தை விட அது இந்த உலகத்தை விட ஒரு பெரிய விஷயம் அது. ஒரு சாட்டை, ஒரு ஜான் அளவு மற்றொரு ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. ஒரு பகுதி, ஒரு பாதம் அளவு கிடைப்பது பெரிய விஷயம். அது கிடைக்கணும்னா இந்த உலகம் ஒண்ணுமே கிடையாது. அது போல அங்கே சொர்க்கத்திலே இறைவன் மறுமை வாழ்க்கையிலே அழகான ஒரு நமக்கு தோட்டங்களையும் இந்த உலகத்தை நாம் மறுமையும் ஒப்பிட்டால் கம்பேரிசன் பண்ணோம்னா இந்த உலக வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாது. நான் அப்பயே சொன்ன மாதிரி கொசுவுடைய ரெக்கையை விட ஒரு அற்பமானது, கடலின் ஒரு துளியை விட அற்பமானது இந்த உலக வாழ்க்கை. ஆக அங்கே இந்த உலக வாழ்க்கை என்பது மதிப்பற்றதாக கருதப்படுகிறது. ஆக மறுமையிலே இந்த உலகத்திலே நாம் மனைவி, மக்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள், உறவினர்களுக்காக வாழ்கிறோம். ஆனால் இவையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இவற்றையெல்லாம் எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹ்வும் திருமறை குர்ஆனில் எச்சரிக்கை செய்கிறான். மறுமை நாளில் தன்னுடைய பிள்ளை மகனை அப்பாவை பார்க்க ஓடுவார், மனைவி ஓடுவார்கள், பெற்றோர்கள் ஓடுவார்கள், பெற்றோர்களை விட்டு பிள்ளைகள் ஓடுவார்கள். யாரும் யார் சுமையும் சுமக்க முடியாது.
ஒருவர் செய்த தவறுக்கு மற்றொரு பொறுப்பாக முடியாது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இத்தகைய சூழலில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? எந்த மனைவி மக்களுக்காக, எந்த பெற்றோர்களுக்காக, எந்த உறவினர்களுக்காக இங்கு மாடாய் உழைத்து காலம்பூரம் சேவை செய்து தன்னுடைய உழைப்பை, உயிரை எல்லாவற்றையும் வியர்வை சிந்தி சம்பாதித்து கொடுத்தாரோ அதே மனிதர் நாளை மறுமையிலே அல்லாவிடத்திலே ஓடு விரண்டு ஓடுவார். தந்தையை பார்த்து மகன் ஓடுவார், மகனை பார்த்து தந்தை ஓடுவார். உம் இவ்வளவு பாசம் எல்லாம். அதான் இந்த உலக வாழ்க்கை, செல்வங்கள், மனைவி, மக்கள், குழந்தைகள், பொருட்கள் உங்கள் உங்களை மயக்கத்தில் ஆழ்த்த வேண்டாம், உங்களை மயக்கத்தில் ஆழ்த்த வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் எப்படி இவற்றையெல்லாம் உணர்ந்து செயல்படுகிறோம்? பிள்ளைகள், சொத்து, இதெல்லாமே நம்மை இந்த உலக வாழ்க்கையில் ஆழ்த்திவிடும். அத்தகைய நிலையை நாம் மாற்ற வேண்டும். அத்தகைய நிலையை நாம் மாற்ற வேண்டும். ஆக இந்த உலக வாழ்க்கை மதிப்பற்றதாக இருக்கிறது. மறுமை நாளில் நமக்கு பெற்றோர்கள், உறவினர்கள் யாரும் வரமாட்டாங்க. நாம் செய்த அமல்கள் மட்டும்தான் வரும். யாருடைய அமல்கள் கனம் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் அந்த தராசிலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள். யாருடைய அமல்கள் குறைவாக இருக்கிறதோ, தீமைகள் கனம் அதிகமாக இருக்கிறதோ, யார் குற்றச் செயல்கள் அதிகமாக செய்கிறோ அவர்கள் நரகத்திற்கு அல்லாஹ் தள்ளப்படுவான். அந்த நரகம் என்பது கடுமையான வேதனைக்குரியதாக இருக்கும். அது நெருப்பால் சூழப்பட்டது. ஆகவே நாம் நம்முடைய அந்த சிந்தனைகளை மாற்றிக்கொண்டு மறுமைக்காக நாம் வாழ வேண்டும். அதே போல இவ்வாறு பல இழப்புகளை சந்தித்த நபிகள் நாயகம் அவர்கள் பல சிரமங்களுக்கு ஆட்பட்டார்கள். ஆக எந்த அளவுக்கு சாப்பிடுவதற்கு நேராக வருவார் ஆயிஷா பஜர் தொழுகைக்கு பிறகு ஏதாவது உண்ண உணவு இருக்கிறதா, எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. சரி, நபியுடைய வீட்டில எதுவுமே சாப்பிட இருக்காது. பல மாதங்கள் பட்னியாக இருந்திருக்கிறார்கள். அப்படி இல்லாதப்போ சரி நான் நோன்பு வச்சிடறேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார்? அந்த நாட்டின் ஜனாதிபதி. வறுமை வாட்டியது அவர்களை. அல்லாஹ் சோதிக்கின்றான். அந்த சோதனையை பொறுத்து கொண்டார்கள். உணவு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள், ஆனால் உணவு இல்லை. என்ன விஷயம்? இது போல ஏராளமான சிரமங்களுக்கு மத்தியில் நபிகள் நாயகம் சோதனைகள் மத்தியில் நபிகளார் அவர்கள் மறுமை சிந்தனையோடு வாழ்ந்தார்கள். நபிமார்கள் எடுத்துக்கங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல தள்ளுறாங்க. அவர் தள்ளினாலும் பரவாயில்ல, தன்னுடைய ஈமானை விடவில்லை. காரணம், அவருக்கு மறுமை லட்சியம், மறுமையில் வெற்றி பெற வேண்டும். ஆக இவ்வாறெல்லாம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, நபிமார்களும் சரி, ஏராளமான மூசா நபி ஃபிரௌன் இடத்துல போயிட்டு அழைப்பு பணி செய், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் தான் படைத்த இறைவன் என்று சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? மறுமைக்காக சொல்கிறார், தன்னுடைய கடமையை செய்கிறார். ஆகவே நபிமார்கள் முதற்கொண்டு சகாபாக்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் கொடுத்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுடு மணலில் இழுத்துச் சென்றார்கள். அப்பொழுது மஹத் அஹத் என்றார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னார். கலிமாவை மொழிந்தார்கள். சுமையார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எவ்வளவு துன்பத்தை செய்தார்கள். அவர்கள் மறுமைக்கு நமக்கு சின்ன சோதனை வந்தால் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க, வெறுக்கிறாங்க, அல்லாஹ்வை வெறுக்கிறார்கள், இஸ்லாத்தை வெறுக்கிறார்கள், இஸ்லாத்துடைய சட்டங்களை வெறுக்கிறார்கள், விரக்தி ஆகுகிறார்கள். யாருக்கு லாபம்? நாம் இஸ்லாத்தை முறையாக கடைபிடித்தால், அமல் செய்தால் நமக்கு மறுமையிலே வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைத்தால் சொர்க்கத்திற்கு போகலாம். நாம் இந்த உலகத்திலே தவறான வழியிலே சம்பாதிப்பது, தவறான வழியிலே வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது, அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டு தவிர்த்திருப்பது, இஸ்லாத்தில் தொடர்பில்லாமல் இருப்பது, நல்ல அமல்கள் செய்யாமல் இருப்பது, குரானோடு தொடர்பில்லாமல் இருப்பது, இஸ்லாம் தடை செய்யப்பட்ட விஷயங்களை செய்வது, இப்படியெல்லாம் நாம் செய்தால் அதன் நஷ்டம் நமக்கு தான். நாளை மறுமையில் அதற்கான கூலிகள் நமக்கு கிடைக்காது. நாம் செய்ய போகிற இந்த கல்வி சேவைகள், நாம் எந்த துறையில இருக்கிறோமோ, ஒரு மருத்துவராக இருக்கிறாரு, அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்கிறார், எந்த ஒரு துறையில இல்லை தனியார் துறையில இருக்கிறார், எந்த துறையில இருந்தாலும் அதை நம் சமூகத்தை வழிநடத்தக்கூடியதாக நாம் மாற்ற வேண்டும். அதன் மூலமாக நம் சேவையை நாம் செய்ய வேண்டும். நாம் எந்த துறையில பணி செய்கிறோமோ அந்த துறையில நம்ம மக்களுக்கு அதை பயனளிக்க வேண்டும். அது எதுவாகனா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மறுமைக்காக, மறுமை வெற்றிக்காக, மறுமையில் சொர்க்கத்தை அடைவதற்காக நாம் இத்தகைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஆக இன்றைக்கு முஸ்லீம்கள் தொழுகையை கடைபிடிப்பது மிகவும் சிரமமாகிவிட்டது. அல்லாஹ் சொன்னேன், ஈமானை பின்பற்றுவது கையில் நெருப்பை வைத்திருப்பது போல, அந்த அளவுக்கு சிரமமாகிவிடும். ஆக அன்பிற்கினிய கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய அமல்கள், நம்முடைய எல்லா அனைத்து வகையான செயல்பாடுகளும் மறுமை நோக்கமாக கொண்டு மறுமை வெற்றிக்காக நாம் அயராது உழைக்க வேண்டும். நாளை மறுமையிலே இறைவன் கேட்பான், நீ எப்படி நேரத்தை எப்படி செலவழித்தாய், நாம் சொல்ல முடியுமா திரைப்படம் பார்த்தேன், கேலி கிண்டல் கேளிக்கை கூத்துகளுக்கு சென்றேன் என்று? அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு நேரத்திற்கும் நாம் பதில் சொல்ல வேண்டும். நம் உடல் வலிமைக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். உனக்கு இவ்வளோ வலிமை கொடுத்தேனே, பொருளாதாரம் கொடுத்தேனே, உடல் வலிமை கொடுத்தேனே, என்ன செய்தாய்? சமூகத்திற்கு என்ன செய்தாய்? சக மனிதனுக்கு என்ன செய்தாய்? ஹியூமன் பீயிங், சக மனிதருக்கு நீ செய்த பங்களிப்பு என்ன என்று இறைவன் நம்மிடத்திலே கேள்வி கேட்பான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் உடல் வலிமைக்கும் நம்முடைய இளமைக்கும் நம்முடைய வயதிற்கும் நாம் வாழ்ந்த காலகட்டத்திற்கும் நம்முடைய பொருளாதாரத்திற்கும் நம்முடைய எல்லா விஷயங்களுக்கும் நம்முடைய பிள்ளைகள் பொறுப்பு, குடும்ப பொறுப்பு, சமூக பொறுப்பு, நம்முடைய செய்யக்கூடிய வேலைகளுக்கான பொறுப்புகள், கடமைகள், இவற்றை எல்லாவற்றிற்கும் நாம் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஆக நாம் இந்த மறுமையை கருத்தில் கொண்டு யாரையும் நாவாலும், முஸ்லீம் என்றால் நாவாலும் செயலாலும் பிறரை துன்புறுத்தக்கூடாது. டெபினிஷன் அதுதான். முஸ்லீம் என்றால் யார்? அதுக்கு வரையறை ஒன்றே ஒன்றுதான். முஸ்லீம் என்றால் யாரையும் நாவாலும் செயலாலும் துன்புறுத்தக்கூடாது. நம்ம அதிகாரத்தில் இருக்கோம், நம்ம இதில் இருப்போம், நம்ம கீழே வேலை செய்கிறவங்களே பணிவோடு தான் நம்ம நடத்த வேண்டும். அவர்கள் தவறுகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் கூப்பிட்டு அவர் தனிப்பட்ட முறையில் சொல்லி, இப்படி இல்லைப்பா, இப்படி செய்யணும், இப்படி தான் செய்யணும், இதுதான் இஸ்லாம் சொல்லுதுன்னு அவருக்கு இஸ்லாத்தின் வழியாக அவர்களுக்கு உபதேசம் செய்தால், அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனங்களை எடுத்து சொன்னால், நபிகளாருடைய பொன்மொழிகளை எடுத்து சொன்னால், இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டிய விதத்தில் அவர் சொன்னால் அந்த விஷயங்களை அவர்கள் சரி செய்து கொள்வார்கள். ஆகவே கண்ணியத்திற்கு சொல்களே, சலீம் பை
டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சுங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஆகவே அன்பிற்கினிய சகோதரர்களே, நம் இத்தகைய எதை நான் பேசினானோ எதை கேட்டீர்களோ, நாம் அனைவரும் இஸ்லாம் முறைப்படி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்.